Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். வியாபாரம் வெற்றியடைய வியாபாரம் செய்வோருக்கு கூர்த்த மதி வேண்டும், அறிவு வேண்டும். உண்மைதான், அறிவு வேண்டும். இந்த அறிவு மட்டும் இருந்தால் வெற்றி பெறுவாரா? கண்கூடாக பார்க்கிறோம், பலர் வெற்றி அடையவில்லை, அவனுக்கு நேரம் சரியில்லை என்று சொல்லுகின்றார்கள். கூடவே விதி வேண்டும், அவருடைய ஜாதக கட்டம் நல்லபடியாக அமைந்திருக்க வேண்டும். எப்படி இருக்க வேண்டும்? பல சூத்திரங்கள் உண்டு. அதில் ஒன்று இன்று நாம் பார்க்க இருப்பது, லக்கினத்தை சுபர் பார்க்க வேண்டும். அந்த சுபரை பாவர்கள் யாரும் பார்க்கக்கூடாது. பத்துக்குடையோன் பார்க்க வேண்டும், அல்லது இவர் பத்துக்குடையவன் நட்சத்திரம் பெற்றிருக்க வேண்டும். இப்படி இருந்தால் அவர் தொட்டதெல்லாம் வாழ்நாள் முழுமைக்கும் வெற்றி அடித்துச் சொல்கிறது சாஸ்திரம். இதன் விளக்கத்தை பார்ப்போம். லக்னம், நீங்கள் இந்த பிறப்பில் அடைய வேண்டிய புகழ், தேஜஸ், பெருமை, ஆயுள், உருவம் எல்லாவற்றையும் சொல்லுகின்ற ஒரு மகத்தான இடம் லக்கணம். எஞ்சான் உடலுக்கு தலையே பிரதானம். அதேபோல் லக்கணம்தான் மிக மிக முக்கியமான ஒரு இடம் ஜாதக கட்டத்தில். அதை சுபர் ஒருவர் பார்க்கிறார். சுபர் பார்த்தால் சுபத்தை நிகழ்த்த வேண்டும். எப்போது சுபம் நிகழும்? அவர் நன்றாக இருந்தால், எடுத்த காரியத்தில் வெற்றி பெற்றால் சுபம் உண்டு. அதை கொடுக்க வேண்டியது அவர் பொறுப்பு. செய்வார், நிச்சயம் செய்வார். அடுத்து லக்கணத்தை பார்த்தாரே அந்த சுபர், அவரை பாவர்கள் யாரும் பார்க்கக்கூடாது. அடுத்த கண்டிஷன், பாவர்கள் யாரும் பார்க்கக்கூடாது. அடுத்து அவரை பத்துக்குடையோன் பார்க்க வேண்டும், அல்லது பத்துக்குடையோன் நட்சத்திரம் இவர் பெற்றிருக்க வேண்டும். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம்.
மற்றவையற்றெல்லாம் மற்றவையெல்லாம் விட்டுவிட்டு இந்த தொழிலில் இவர் முன்னேற வேண்டும். இதற்கு இந்த சூத்திரம் பதில் சொல்கிறது. பத்துக்குடையவன் தொழில் ஸ்தானாதிபதி, இவன் பார்க்க வேண்டும், அல்லது இவனுடைய நட்சத்திரத்தை அவர் பெற்றிருக்க வேண்டும். இப்படி இருந்தால் வியாபாரத்தில் செழித்து ஓங்குவார். இப்படி சொன்னபடிதான் இருக்க வேண்டும் என்று அர்த்தம் அல்ல. இன்னும் சில வகைகள் இருக்கின்றன, கோடிட்டு காட்டுகிறேன். லக்கணத்தை சுபர் பார்த்து பத்துக்குடையவன் நட்சத்திரத்தை பெற்றால் போதும். அல்லது ஒரு சுபர் நல் நட்சத்திரம் பெற்று பத்தாம் இடத்தில் அமர்ந்தால் அவரை சுபர் பார்த்தால், இப்படி நம் கருத்துக்கு இசைந்தபடி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். சூத்திரம் என்பது புள்ளி வைக்கும், நாம் கோலம் போட வேண்டும். அன்பர்களே, ஒருவர் வியாபாரத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் லக்கணத்தை சுபர் பார்த்து, பார்த்தவன் பத்துக்குடையவன் நட்சத்திரமோ பத்துக்குடையவனால் பார்க்கப்பட்டால், பாவிகளால் பார்க்கப்படாமல் நல்லபடியாக வியாபாரம் செய்து நல்ல நிலையில் இருப்பான். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, திடீரென்று உங்கள் திட்டத்தில் ஒரு மாறுதல், மாறுதலை ஏற்படுத்திய அந்த திட்டம் வெற்றியை கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இன்று நற்புகழ் உண்டு. உங்கள் திறமையை காட்டி அந்த திறமை செல்லுபடியாகின்ற காரணத்தால் இந்த நற்புகழ் உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, எனக்கு எல்லாம் தெரியும், என்னால் முடியும் என்ற நினைப்பு ஒரு சில இடங்களில் நன்மையை செய்யும், ஒரு சில இடங்களில் தீமையை கொடுக்கும். இன்று தீமையை கொடுப்பதாக இருக்கிறது, கவனம். கடகராசி அன்பர்களே, திடீரென ஏற்பட்ட ஒரு பண நெருக்கடியை உங்களது கடும் முயற்சியின் மூலம் நீங்கள் தீர்த்து வைக்கும் நாள் இந்த நாள். நல்ல நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, உறுதியான குரலில் இன்று பேசுவீர்கள். வேறு வழியின்றி உங்கள் பேச்சை உங்கள் குடும்பத்தார் ஏற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, முன்கூட்டியே யூகித்து அறியும் உங்கள் திறமையில் ஒன்றான அந்த திறமையால் நாளைய தினம் இது போன்ற நெருக்கடி நமக்கு வரும் என்று முன்கூட்டியே நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வை இன்று உங்கள் பார்வை. இந்த பார்வையின் மூலம் நீங்கள் அறிந்து கொண்ட ஒரு சூட்சமம் என்னவென்று சொன்னால், நல்ல லாபத்தை பெற என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு வித்தையை, நுணுக்கத்தை அறிந்து கொள்வீர்கள். நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நிறைந்த லாபம் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் எதை தொட்டாலும் அது வெற்றி. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எல்லோரிலும் முதன்மையான ஆளாக நீங்கள் இருப்பீர்கள். இந்த வேலைக்கு, இந்த விஷயத்திற்கு இவர்தான் தகுதி படைத்தவர் என்று உங்களை தேர்ந்தெடுப்பார்கள். நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, நேற்று வரை உங்கள் புத்தி நன்றாகத்தான் இருந்தது ஒரு விஷயத்தில். இன்று புது புது யோசனைகள் வந்து உள்ளதையெல்லாம் கெடுத்து விடுகின்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது. பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரத்தையும் வெட்ட மாட்டான். நீங்கள் எதையும் இன்று செய்ய முடியாது, செய்ய மாட்டீர்கள். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, ஒரு நூதன வழியில் செயல்பட்டு உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளும் நாள் இந்த நாள்.
மீனராசி அன்பர்களே, நெருக்கமான ஒருவருடன் இன்று ஒரு சிறு விரிசல், மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சற்று கவனமுடன் பேசி கவனமுடன் பழக வேண்டும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.